தெருவுக்கு வரல மக்களை பார்த்து ஒரு கதையும் செய்யல ஒரு துண்டும் செய்யல ஒரு காரணா காச கிள்ளி எரிஞ்சு போடல யார சொல்றேன்னு உங்களுக்கு வழங்கும் உண்மையை சொல்றேன் தெருவுக்கே வரல ஏன்னா பெரிய ஒரு காமராஜர் அவர் படிக்கிற காலத்தில் படிப்பை விட்டு படிக்கல முடியல அது ஒரு வேலை கட்டம் ஆனா அவர் பட்டிருக்கிற பாடு இருக்கு பாருங்க என்ன கஷ்டங்களையா சாப்பிடாம இருந்த ஆட்கள் எத்தனை தூங்காம இருந்த நாட்கள் என்ன தெருவோரத்து மனிதர்களுக்காக அவர்கள் பாடுபட்டு இருக்கிற காரியம் எத்தனை இவ்வளவு உழைப்பு உழைச்சிருக்கிற மனுஷன ஒரு நாட்டுல தூக்கி அழிஞ்சிட்ட அப்போ ஓடி போடு எப்படிட்டான் அப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்குள்ள வந்து திடீர்னு ஒரு வேலையும் செய்யாதபடிக்கு ஒண்ணுமே சுமார் இல்லை நட்டரடு தலைவராகணும் சும்மா சாதாரண ஆளும் கிடையாது தலைவன் தான் அந்த அளவுக்கு போகிற மாதிரி ஒரு ஒரு தத்துவம் புதுசா வளருது